வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி அக்டோபர் 24, 2025. இன்றைய கிழமை வெள்ளி. இந்நாளிற்கான ராசி விருச்சிகம். இந்நாளிற்கான நட்சத்திரம் அனுஷம் மூன்றாம் பாதம். இன்றைய திதி திருதியை. இன்றைய யோகம் சௌபாக்கியம். இன்றைய கரணம் கரஜை. இன்றைய ராசி மேஷம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். விருச்சிகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மகரம், சிம்மம். அனுஷம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூமுடித்தல், நாமகரணம், காதுகுத்த, உபநயனம், ஆபரணங்கொள்ள பட்டாபிஷேகம், வாகனமேற, கிரகப்பிரவேசம், வாசக்கால் வைக்க, தூண் நாட்ட, தூலம் சலம் முதலியவை ஏற்ற தேவதா பிரதிஷ்டை, இரியிட, கதிர் அறுக்க, அரசாங்க கடன் வாங்க, விவாகம், வாஸ்துவிட. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி அக்டோபர் 24, 2025. இன்றைய கிழமை வெள்ளி. சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.